ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் பருவம் இரண்டு எண்கள் பெருக்கி விடை காண்க. ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரை கொடுத்துருக்கு. நடுவில் இருக்கிறதுல என்ன கொடுத்துருக்கு? ஜீரோ. ஜீரோவால் நம்ம எந்த நம்பரை பெருக்கினாலும் ஜீரோ தான் வரும். Zero into two zero, zero into three zero, zero into four zero, zero into five zero, zero into six zero, zero into seven zero, zero into eight zero, zero into nine zero. இப்போ இங்கே பத்தாவது வாய்ப்பாடு. Ten into two twenty, ten into three thirty, ten into four forty, ten into five fifty, ten into six sixty, ten into seven seventy, ten into eight eighty, ten into nine ninety. உங்களுக்கு டென் டேபிள் தெரிஞ்சாலே hundred table, thousand table, ten thousand table எல்லாமே ஈஸி. நம்ம கூட ஒரு ஜீரோவை ஆட் பண்ணிகிட்டே தான் போக போகிறோம். அவ்வளோதான், வெரி வெரி சிம்பிள். இங்கே நடுவில் என்ன கொடுத்துருக்கு? Hundred. Hundred into two two hundred, hundred into three three hundred, hundred into four four hundred, hundred into five five hundred, hundred into six six hundred, hundred into seven seven hundred, hundred into eight eight hundred, hundred into nine nine hundred. இப்போ உங்களுக்கு தௌசண்ட் டேபிளும் ரொம்ப ரொம்ப ஈஸி, நீங்களே பண்ணிடுவீங்க. Thousand into two two thousand, thousand into three three thousand, thousand into four four thousand, thousand into five five thousand, thousand into six six thousand, thousand into seven seven thousand, thousand into eight eight thousand, thousand into nine nine thousand. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். நீங்கள் உங்களுடைய ஒரு ரஃப் நோட்டில் நீங்கள் தௌசண்ட் டேபிள் வரை பார்த்தோமா, நீங்கள் டென் தௌசண்ட் போட்டு இதே போல் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.